Chennai Pazhavanthangal ரயில் நிலையத்தில் பெண் காவலரின் செயினை பறித்து பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சித்த சம்பவம் பெண் காவலருக்கே பாதுகாப்பில்லாத நிலையா என பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்திய நிலையில் திறனற்ற திமுக ஆட்சியில் ஏவல் துறையினரின் மெத்தன போக்கே இதுபோன்ற சம்பவங்களுக்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பெண்கள் பாதுகாப்பில் அரசாங்கம் இன்னும் கவனம் செலுத்தணும். 11:30 மணிக்கு நடந்திருக்கு. 11:30 மணிக்கு இந்த ஏரியாவில் நடமாட்டம் குறைவாக இருக்கும். சாதாரண குடிமகன் எனக்கே தெரியுது, அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரிய வேண்டாமா? அதுவும் ஒரு காவல்துறை சேர்ந்த பெண் காவலர் தாக்கப்பட்டிருக்காருன்னா குற்றவாளிகளுக்கு பயம் இல்லாமல் இருக்காங்க. அந்த பயத்தை அடக்கி ஒடுக்கி காட்டணும். அந்த கடமை காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்குது.
இந்த பகுதியில் அடிக்கடி செயின் பறிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெண்கள் ஜாகிரதையாக இருப்பது மட்டும் இல்லை, அரசாங்கம் இதை கண்காணித்து இது போல திருடு நடக்காத பார்த்து கொள்வது கடமை என்று சொல்லுகிறேன். இது போல பல தடவை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தும் அரசாங்கம் இதை நடவடிக்கை எடுத்து இந்த இடத்துல ஒரு காவல்துறையை போட்டால் மிக சிறப்பாக இருக்கும்.
இதை இப்போ அவங்க செய்கிறவங்களை வந்து அவங்களுக்கு ஏற்ற அந்த பனிஷ்மெண்ட் வந்து இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பயம் முறுத்துற மாதிரி ஒரு தண்டனையோ அப்படி ஏதாவது கிடைக்கிற பட்சத்தில் தான் இந்த இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்காதுன்ட்டு இது பண்ணணும். இன்னொன்று, அவங்களுக்கும் அந்த தப்பு பண்ணுறவங்களுக்கு பெண்களை குறித்த ஒரு விழிப்புணர்வை இது பண்ணணும். அவங்க சொந்த வீட்டில் எப்படி இது பண்ணுவாங்க இல்லையா, அப்போ அதை குறித்ததான ஆண்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய.
வண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வந்து என்கிட்ட வந்து விசாரணை பண்ணி என்னைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் ஒரு சாதாரண ஒரு குப்பை பொறுக்கி தான். நான் பெரிய தொழில் அதிபராக இல்லை ஒரு இடத்துல வேலை செய்கிற ஒரு வேலைக்காரனும் கிடையாது. அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ கூட நான் கொண்டு சிறகு போட்டு குப்பை பொறுக்கி சிறகு போட்டு கடையில் போட்டு வரத்தான் செய்கிறேன். குப்பை பொறுக்கிறவன் தான். இருந்தாலும் என்னைய வந்து அவங்க ஃபோட்டோ எடுக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அப்படி இருக்கும்போது திருடுங்களும் தப்பு பண்ணுறவங்கள விட்டுறாங்க, நியாயமாக இருக்கிறவங்கள வந்து விசாரிக்கிறாங்க.